தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் திருச்சிராப்பள்ளி திருப்பதிகம். சுவாமி தாயுமானவர், அம்மையுடைய பெயர் மட்டுவார் குழலம்மை. திருச்சிற்றம்பலம். நன்றுடையானை தீயதிலானை நரை வெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சீராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே. கைமகவேந்தி கடுவனொடூடி களை பாய்வான் செம்முக மந்தி கருவறையேறும் சீராப்பள்ளி வெம்முக வேளத்து ஈருரி போர்த்த விகிர்தானி பைமுகநாகம் மதியுடன் வைத்தல் பழியன்றே. மந்தம் முழவம் மழலை ததும்ப வரை நீழல் செந்தண் புனமும் சுனையும் சூழ்ந்த சீராப்பள்ளி சந்தம் மலர்கள் சடைமேலுடையார் வீடை ஊரும் எம்தம் அடிகள் அடியார்க்கு அல்லல் இல்லையே. துறைமல்கு சாரல் சுனை மல்கு நீலத்து இடை வைகி சிறைமல்கு வண்டும் தும்பியும் பாடும் சீராப்பள்ளி கரைமல்கு கண்டன் கனலெறியாடும் கடவுள் எம் பிறைமல்கு சென்னி உடையவன் எங்கள் பெருமானே. கொலை வரையாத கொள்கையர் தங்கள் மதில் மூன்றும் சிலை வரையாக செற்றனரேனும் சீராப்பள்ளி தலைவரை நாளும் தலைவர் அல்லாமை ஊரை பீர்காள் நிலவரை நீலம் உண்டதும் வெள்ளை நிறமாமே. வெய்யத்தன் சாரல் விரிநிற வேங்கை தன் போது செய்யப்பன் சேரும் சிறப்பள்ளி மேய செல்வனார். தையலொர் பாகம் மகிழ்வர் நஞ்சுண்பர் தலை ஓட்டில் ஐயமும் கொள்வர் ஆரிவர் செய்கை அறிவாரே. வேய் உயர் சாரல் கருவிரல் ஊகம் விளையாடும் சேய் உயர் கோயில் சிறப்பள்ளி மேய செல்வனார். பேய் உயர் கொள்ளி கைவிளக்காக பெருமானார் தீ உகந்தாடல் திருக்குறிப்பு ஆயிற்று ஆகாதே. மலைமல்கு தோழன் வலிகிட ஊன்றி மலரோன் தன் தலைகலனாக பலிதிரிந்துண்பர் பழிவோரார். சொலவல வேதம் சொலவல கீதம் சொல்லுங்கால் சில அல போலும் சிறப்பள்ளி சேடர் செய்கையே. அறப்பள்ளியானும் மலர் உறைவானும் அறியாமை கரப்புள்ளி நாடி கண்டிலரேனும் கல் சூழ்ந்த சீராப்பள்ளி மேய வார்சடை செல்வர் மனைதோறும் இறப்புள்ளீர் உம்மை ஏதிலர் கண்டால் இகழாரே. நாணாதுடை நீ தோர்களும் கஞ்சி நாள் காலை ஊணா பகலுண்டு ஓதுவார்கள் உரைக்கும் சொல். பேணாதொரு சீர் பெரிதும் என்பீர் எம்பெருமானார் சேணார் கோயில் சீராப்பள்ளி சென்று சேர்மினே. தேநயம் பாடும் சீராப்பள்ளி யானை தீரை சூழ்ந்த கானல் சங்கேறும் கழுமல ஊரில் கவுணியன் ஞான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார் வான சம்பந்தத்து அவரொடு மன்னி வாழ்வாரே. ஞான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார் வான சம்பந்தத்து அவரொடு மன்னி வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம்.